விதவை மறுவிவாகங்கிறது நம்ம சமூகத்தில் ஏற்றுக்க முடியாத காலகட்டம். அதுவும் தேசிகாச்சாரி வேத சாஸ்திரத்தில் பாண்டித்யம் பெற்றவர். அவரால் இதை ஏற்றுக்க முடியல.
தேசிகாச்சாரியார் என் அப்பா அம்மாவோட கல்யாண பத்திரிகையை கோதைகிட்ட கொடுத்துருக்கார். அவகிட்ட இருந்து தான் அது என் கைக்கு வந்தது. ஆனால் ஒன்று சித்தப்பா, இந்த ரெண்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை எப்படியாச்சும் தீர்த்து ராகவன் அங்கிளையும் அவரோட அத்தையும் பேர் தேசிகாச்சாரியாரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ண போகிறேன். இதுதான் இனிமே வாழ்க்கையோட முக்கியமான வேலையே.
போறண்டி, ஆஸ்பத்திரி போறதுக்கு என்ன அலங்காரம் வேண்டி கிடக்கு? நாழி ஆயிடுத்தோனோ.
தோ ரெடிமா.
என்ன கமலா?
வாங்க மாமா.
ஆ, எங்கேயோ புறப்பட்டு இருக்க போல் இருக்க. ஒத்த பிராமணன் எதுக்க வந்துட்டேன், சகுன தடையா?
நன்னா இருக்கே நீங்க சொல்றது. நீங்க எதிர்த்தாப்புல வந்தா அது நல்ல சகுனமா தானே இருக்கும்.
சரி, அம்மாவும் பொண்ணு எங்கேயோ கிளம்பிட்டேன்.
சாக்கடை தண்ணிக்கு போக்கடை ஏது மாமா? ஆஸ்பத்திரிக்கு தான் செக்கப் கிளம்பின்னு இருக்கோம்.
என்ன போனா உடம்பெல்லாம் அண்ணா இருக்கா?
ம், நன்னா இருக்கேன் மாமா.
அவளுக்கு என்ன, நன்னா தான் இருக்கா. என்னத்தா பெருமாள் கொண்டு போகாம இப்படி லோல் பட வச்சுட்டு இருக்கார். நீங்க நின்னுண்டே இருக்கேளே மாமா, உட்காருங்கோ.
நீ புலம்புறதெல்லாம் நான் உட்காந்துட்டு வர கேட்கணுமா? சரி, ஆ என்னமோ சொல்ல வந்தியே, சொல்லு.
நான் என்னத்த மாமா சொல்றது, இந்த பொண்ணோட கவலைதான் என் மனசு உடம்பெல்லாம் அரிச்சுன்னு இருக்கு மாமா.
இன்னும் என்ன கவலை?
ஏன் மாமா இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஏன் நடக்காது?
முதல்ல குமரன் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான் பாருங்கோ, அதுலயே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏதோ இவ உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த நேரத்துல அப்படி சொல்லியிருக்கான்.
அப்படியெல்லாம் மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறவர் இல்லம்மா குமரன்.
பாத்தேலா மாமா எப்படி பேசுறா பாத்தேலா? குமரனை பத்தி பேச்செடுத்தாலே இப்படியே தான் பேசுறா. வாய மூடு, குமரனை பத்தி உனக்கு தெரியுமா?
சும்மாரு சும்மாரு. ஏன் அவ்வளோ போய் கோவிச்சுக்கிற? அவ்வளோ போய் அனாவசியமாக கோவிச்சுக்காத. குமரனை பற்றி உனக்கு தெரியாதா? குமரன் ஒரு விஷயத்தை சொல்ல மாட்டான், சொன்னால் செய்யாமல் இருக்க மாட்டான்.
அது சரி மாமா, அது உண்மையாவே இருக்கட்டும். ஆனா இந்த கல்யாணம் நடக்க நம்ம ஜாதி, ஊர், உலகம் இதெல்லாம் ஒத்துக்குமா?
சரி, இந்த ஜாதி ஊர் உலகம் இதெல்லாம் பற்றி இவ்வளோ கவலைப்படுறியே, உனக்கு ஒரு கஷ்டம் வந்தபோது இந்த ஜாதி ஊர் உலகம் இதெல்லாம் உனக்காக கவலைப்பட்டுதா, இல்லை உனக்கு உதவி செய்கிறதுக்கு முன்னுக்கு வந்ததா? இல்லையே. அப்புறம் என்ன ஜாதி ஊர் உறவெல்லாம்? இந்த வாரு, இந்த ஜாதி மதம் இதெல்லாம் நமக்கு நாமே போட்டுண்ட வேலி, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ஜாதி தான் இருக்குது. பிரத்தியாருக்கு உதவி பண்ணுறவன் மேல் ஜாதி, உதவி பண்ணாதவன் கீழ் ஜாதி, அவ்வளோதான்.
என்னமோ ஊர் உலகத்தை பற்றி சொல்ல வந்துட்டியே. இந்த ஊரும் உலகமும் நாம் நின்னாலும் சிரிக்கும், கீழே விழுந்தாலும் சிரிக்கும். உதாரணத்துக்கு ஒன்னே எடுத்துக்க, கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நீ என்ன பண்ண? நீயும் ஊரில் உள்ள ஒவ்வொருத்தரையும் பற்றி வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருந்தே இல்லையா? இப்போ நான் ஒன்று ஒன்று கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு. உன் பொண்ணை அவள் இஷ்டப்பட்ட இடத்த கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளை சந்தோஷமாக வாழ விட போறியா, இல்லை இந்த ஜாதி சம்பிரதாயம் ஊரு உறவு இதெல்லாம் நினச்சி பயந்துண்டு கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி அவளை சாக விட போறியா?
அது எப்படி மாமா, பெத்து வளர்த்த பொண்ண சாக விட்டுட முடியுமா? யாரையாவது கல்யாணம் பண்ணிண்டு எங்கேயாவது சந்தோஷமா இருந்தா போதுன்னு தான் நினைப்பேன் மாமா.
சரியா சொன்ன. இதுவே வேறொரு பொண்ணுக்கு நடந்திருந்தா நீ என்ன சொல்லியிருப்ப? ஜாதி விட்டு ஜாதி கல்யாணமா, பெரியவா சொல்றதை கேட்காம அப்படி என்ன ஒரு கல்யாணம், வெட்டி புதைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பே இல்லையா? இந்த பாரு, தனக்கு ஒரு நியாயம் பிரத்தியாருக்கு ஒரு நியாயம்னு பேசக்கூடாது. அதனால சந்தோஷமா உன் பொண்ணை குமரனுக்கு கட்டி வை, அவ்வளோதான்.
அது சரி மாமா, ஜாதக பொருத்தெல்லாம் பார்க்க வேண்டாமா?
வேண்டாம், ஜாதக பொருத்தம் வேண்டாம், மனப்பொருத்தம் தான் வேணும். மனப்பொருத்தம் தான் பார்க்கணும்.
ஏன் மாமா, சாஸ்திர சம்பிரதாயத்தை எல்லாம் மீறி பண்ற இந்த கல்யாணத்தை பெருமாள் ஏத்துப்பாரா?
எதுக்கு பெருமாளை நம்ம லெவலுக்கு கொண்டு வர? பெருமாளுக்கு இந்த ஜாதி மதம், பெரியவன் சின்னவன், பணக்காரன் ஏழை, இந்த வித்தியாசம்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். நாம் அவர் லெவலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுமே தவிர அவரை நம்ம லெவலுக்கு கொண்டு வந்துடக்கூடாது.
மாமா, எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் மட்டும் இருந்தா போதும், வேற எதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
ம் எனக்கு இப்போ கவலையாக இருக்கே, ராஜபாண்டியை பற்றி தான்.
எதை பத்தி மாமா?
அவனுக்கு இந்த விஷயம் தெரியாது, தெரிஞ்சால் என்ன சொல்லுவானோன்னு பயமாக இருக்குது.
நீங்க சொல்றத கேட்டா எனக்கு பயமா இருக்கு மாமா.
ம் பயப்படாத. ஆரம்பத்தில் ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிப்பான். எங்கள் பழக்கம் வேற, அவங்க பழக்கம் வேற, எப்படி இது நடக்கும்னு கேட்பான். வண்டியில் ஒரு பக்கம் மாட்டையும் ஒரு பக்கம் குதிரையும் கட்டினா எப்படி வண்டி போகும்னு கேட்பான். பார்ப்போம். அவன்கிட்ட பக்குவமாக பேசித்தான் அவனை வழிக்கு கொண்டு வரணும். அதை நான் பார்த்துக்கிறேன். அது வரைக்கும் இந்த விஷயத்தை நீ வெளியில் யாருக்கும் சொல்ல வேண்டாம்.
சரி மாமா, இந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டே நான் மூச்சு விட மாட்டேன்.
ம் புவனா, உனக்கும் தான் சொல்கிறேன். இதெல்லாம் நல்லபடியாக முடிகிற வரைக்கும் நீ அவனை பார்க்குறதையோ இல்லை அவன்கிட்ட பேசுகிறதையோ கொஞ்சம் தவிர்க்கணும். புரிஞ்சுதா? ஆ, இதெல்லாம் அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை.
சரி மாமா.
ஏதோ நான் சொல்லிட்டேன், சிக்கலான விஷயந்தான். ஆனால் பெருமாள் ஏதாவது வழி விடுவார். நீங்கள் பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வரட்டுமா? ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு போயிட்டு வாங்கோ. வரேன்.
சரி மாமா, வா.
ம்.
இந்த ஆத்துல ஒருத்தருக்கும் பொறுப்புன்ற நாமதேனமே கிடையாது. எல்லாத்துக்கும் இந்த ரங்கம் தான் போய் முன்னாடி நிக்கணும். நான் இல்லாட்டா இவள்ள என்னத்தை தான் கிழிக்க போறாளோ. பெருமாளுக்கு தான் வெளிச்சம்.
என்ன ரங்கம், தனக்கு தானே பேசிட்டு இருக்க? ஆ?
வாங்க வாங்க, இந்த ஆத்துல உங்க பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கார்த்தால எழுந்தத்துல இருந்து ஆபீஸ்க்கு போற வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் பார்த்து செக்ரட்டரியா பின்னாடி நின்னுட்டு இருக்கணும். இதோ இந்த உப்புலயே இத்தனை வருஷமா சமையல் பண்ணிட்டு இருக்கார். இன்னும் சாம்பாருக்கு உப்பு போடும்போது என்ன கூப்பிடுறார். அதான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். நாளை காத்தால அவாவா வேலையை அவாவா தான் பார்க்கணும், என்னை யாரும் தொந்தரவுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஓஹோ,
அவளுக்கு சொன்னதுதான் உங்களுக்கும். நாளைக்கு பூராவும் என்ன கூப்பிட்டு அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. எல்லாம் நீங்க தான் பாத்துக்கணும்.
ஏன் நாளைக்கு வெளியில எங்கேயாவது போறியா?
என்னண்ணா இது? நாளைக்கு என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்ல?
மனசுக்குள்ள எவ்வளவோ யோஜனைகள், எத்தனையோ கவலைகள், சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல. நாளைக்கு என்னதான்னு நீயே சொல்ல.
நாளைக்கு அந்த மௌன விரதம்னா அந்த நாளை மறந்துட்டலேன்னா?
ஐயோ சாரி ரங்கம், என் வாழ்க்கையில மறக்க முடியாத அந்த நாளை எப்படி நான் மறந்து போனேன்னு தெரியல.
உங்க மேல தப்பு இல்லைன்னா பாவம், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஆபீஸ், நானு, டென்ஷன் எல்லாம். நான் தான் நாளைக்கு இந்த தினம்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும். இதுக்கு போய் எங்கிட்ட சாரி கேட்டுன்னு இருக்கேளே.
எவ்வளவுதான் வாழ்க்கையில டென்ஷன் இருந்தாலும் மனசுக்குள்ள இருந்தவனை மறந்து போனதுக்கு தான் நான் சாரி சொன்னேன். ரங்கம், உன்னோட உணர்வுக்கு எதிராக நான் பேசுறேன்னு என்னை தப்பா நினைச்சுடாத. ரங்கம், வருஷா வருஷம் நமக்கு மட்டும் வயசாயிண்டு போகல, நம்ம குழந்தைங்களும் பெரியவளாயின்னு இருக்கா. அவ இத்தனை வருஷம் நம்மளை பார்த்து எதுக்கு இந்த மௌன விரதம்னு கேள்வி கேட்கல. இப்ப கேட்டுட்டான்னு வச்சுக்கோயேன், நம்ம பதில் சொல்லித்தானே ஆகணும். உன்னாலதான் பதில் சொல்லாம இருக்க முடியுமா? இல்லை அவ தான் தெரிஞ்சுக்காம இருந்துருவாளா? அதுவும் இல்லாம ஏற்கனவே உன் உடம்பு எந்த கவலையும் தாங்க முடியாம நாளுக்கு நாள் பலவீனமாயின்னு இருக்கு. மௌன விரதங்கிற பேர்ல சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாம இப்படி கஷ்டப்படுறது யாருக்காக? உன் உடம்ப நீயே வீக்காக்கின்னு இருக்க.
இதை பார், நம்ம பெரியவாள்லாம் என்ன சொல்லியிருக்கா தெரியுமா? வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லியிருக்கா. அதாவது சிரிச்சாங்கிறது நாலு பேரோட கலகலப்பா பேசின்னு இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த பேச்சுக்கு நீ விடுமுறை கொடுத்து நோயை நீயே எதுக்குமா வரவழைச்சிக்க ஆசைப்படுற? நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. அதையே நினைச்சுட்டு இருக்காம நம்ம குழந்தைங்க நன்னா இருக்கணும்னு நினைச்சு பெருமாளை தியானம் பண்ணலாமே. பேசாம ஒரு நாள் முழுக்க இருந்தா அந்த நாள் உன் மனசுலேருந்து மறைஞ்சிருமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு ரங்கம். இப்பவும் சொல்றேன், உன் உணர்வுகளுக்கு நான் விரோதி கிடையாது. அதையும் தவிர நாளைக்கு இந்த ஊரே, ஊர் என்ன, இந்த நாடே கிருஷ்ணனோட பிறந்த நாளை, அதாவது கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடும்.
ஆமாண்ணா.
இந்த நேரத்தில் நீ மௌன விரதம் இருக்கிறது நம்ம ஆத்துக்கு நல்லதா? நம்ம குழந்தைங்கள்லாம் நன்னா இருக்கணும், நம்மளை சேர்ந்தவளாம் நன்னா இருக்கணும்னு கிருஷ்ண பரமாத்மா வேண்டிப்போம். நாளைக்கு சாயங்காலம் நாம கிருஷ்ணர் கோவிலுக்கு போயிட்டு வருவோம். நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு ரங்கம்.
என்ன என்ன ஏன் ஒரு மாதிரியா இருக்கேள்?
ஒன்றும் இல்லை அலமேலு,
எனக்கு தெரியும்னா நீங்க எதை நினைச்சு மனசு வருத்தப்படுறேன்னு எனக்கு நன்னா தெரியும். நாளைக்கு நம்ம புள்ள ரங்கராஜன் நம்மளை விட்டு பிரிஞ்ச நாள், அது உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அதான் இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கேள். என்ன எனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே இப்படி வருத்தப்பட்டு இருந்தா நான் என்னென்ன பண்ணுவேன்?
முடியல அலமேலு. நாளைக்கு விடிய போற நாளை நினைச்சா என் மனசுக்குள்ள நெருப்பெரிய ஆரம்பிச்சுடுறது. அந்த நெருப்பு என்னை சாம்பலாக்கிடுறது அலமேலு.
இல்லன்னா நாளைக்கு ரங்கராஜனோட நினைவு நாள் மட்டும் இல்ல, ஸ்ரீ கிருஷ்ணரோட பிறந்த நாளும் கூட.
ஆமாண்ணா, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. இந்த வருஷமாவது நாம நம்ம துக்கத்தையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கிருஷ்ணனோட கோயிலுக்கு போய் மன நிம்மதியோட கிருஷ்ணனை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாண்ணா.
சரி அலமேலு, போயிட்டு வரலாம்.
என்ன தாத்தாவும் பாட்டி நாளைக்கு எங்கே போகிறதா பிளான் பண்ணிட்டு இருக்கேள்?
ஒன்றும் இல்லைடா, நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தியோன்னும் அதான் கோயிலுக்கு போகலான்னு பேசின்னு இருந்தோம்.
ஆமாம்,
கோயிலுக்கு நீ வரியா?
நாளைக்கா?
ம்
இல்லை தாத்தா, நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, என்னால் வர முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
சரி.
ஏண்டா ஜானு, தாத்தாவையும் பாட்டியையும் எங்க போயிட்டு வர சொல்ற?
ஒன்றும் இல்லை, நாளை கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். இவனையும் வாடான்னு கூப்பிட்டேன், அவன் ஏதோ வேலை இருக்குங்கிறான்.
அவன் வரலன்னா என்ன, நான் வரேன், நம்ம மூணு பேரும் போவோம்.
என்ன ஏண்டா நீ வந்துட்டா அப்புறம் ஆத்த யாரா பார்த்துக்கிறது?
ஓ, அதுவும் வாஸ்தவம் தான். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, ஆத்த நான் பாத்துக்கிறேன்.
சரி.
சாராக்கு செல்போன் வாங்கி கொடுத்ததுனால இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் பேசுறதுலேயே டைம் போயிடுறதா? பார்த்து சார், டெலிஃபோன் பில் எகிரிட போகிறது.
இந்த கிண்டல் தானே வேணான்றது.
சரி, அர்ஜென்ட்டா இதுக்கு வர சொன்னேள்?
சிஸ்டரை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுத்து, அதான் பார்த்து நாட்டு நடப்புலாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்தேன். சரி, நாட்டில் மும்மாரி பொழிகிறதா?
ஆ, மும்மாரி அல்ல, உங்களைப் போல் சில பேர் இருப்பதினால் ஒரு மாறி கூட பெய்வதில்லை.
எல்லாருக்கும் உடம்புல மச்சம்னா இவனுக்கு மச்சத்துல தான் உடம்பே இருக்கும் போல் இருக்கே. பெருமாளே, எந்த பொண்ணை பார்த்தாலும் சிரிச்சு சிரிச்சு பேசுறானே.
ஓகே ஓகே, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன்.
என்ன?
கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு ஏதாவது கோயிலுக்கு போனால் தேவலமோன்னு மனசுக்கு தோணித்து, நீ வரியா?
ஆ, ஓ வரேனே.
எந்த கோயிலுக்கு போகலாம்?
நங்கநல்லூர்ல இருக்கிற கிருஷ்ணர் கோயில் போயிடலாம்.
அப்படியா? ஓகே, அப்போ நீ ஒன்று பண்ணு, நம்ம போகும்போத உன் வண்டி எடுத்துன்னு வர என் கார்லேயே போயிடலாம்.
ம் சரி.
ஓகே?
ஆமா, இதை சொல்ல தான் இவ்வளோ தூரம் வந்தேளா?
ம்,
இதை ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே.
எல்லாம் ஒரு மரியாதை நிமித்தம் காரணமாகத்தான்.
மிக்க நன்றி அரசே.
மொக்க ஜோக் கடிச்சா கூட சிரிக்கிறானே, ஏதோ வசியம் பண்ணி வச்சிருக்காங்க.
ஃபோன் இருக்குன்றதுக்காக எப்பவுமே ஃபோன்லேயே பேசிட்டு இருக்கக்கூடாது, அப்பப்போ மீட்டும் பண்ணணும். அப்போ தான் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகும். இது இந்த அடியனின் small request.
O thank you, ரொம்ப நல்ல அட்வைஸ். போலாமா?
ஓகே, போகும்போது கரெக்டான டைமுக்கு வந்துடணும். ஓகே.
ஆ ஓகே.
ராமனும் கோதையும் ஜோடி போட்டுண்டு கிருஷ்ணர் கோயிலுக்கு போறீங்களா? அங்க கண்ணனையும் அனுப்பிச்சு வைக்கிறேன். அப்புறம் இருக்குடி கோதை உனக்கு ஆப்பு. பெருமாளே, அந்த கண்ணன் பையில எங்கேன்னு நான் தேடுவேன். அவனை எப்படியாவது என் கண்ணில் காட்டு கடவுளே.
ஹலோ
ஹலோ கண்ணா, நான் கோவிந்தன் பேசுகிறேன்.
சார், சொல்லுங்க சார்.
கண்ணா, கோதை எப்படிப்பட்டவன்னு பத்து நாளில் உனக்கு தெரிவிக்கிறேன்னு சொன்னேனே, ஞாபகம் இருக்கா?
இருக்கு சார்.
அந்த நாள் நாளைக்கு வரப்போகுது கண்ணா.
என்ன சார் சொல்றீள்? எனக்கு ஒன்றும் புரியலையே
சொன்னா புரியாது, கண்ணால் பார்த்தாதான் உனக்கு புரியும். நாளை கிளம்புற கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்துடு. அங்கே கோதையும் ராமனும் அடிக்கிற கூத்தெல்லாம் பாரு. அதுக்கப்புறம் அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி கோதை சொன்னது கரெக்டா இல்லை இந்த கோவிந்தன் சொன்னது கரெக்டான்னு உனக்கே புரியும்.
Sir.
No more arguments. நாளைக்கு உனக்காக நான் காத்துட்டுருப்பேன், வந்து சேரு.